சீனாவின் பயிற்சி விமானம் ஒன்று இலங்கையின் வாரியப்படு என்ற இடத்தில் விபத்துக்குள்ளானமை தொடர்பில் சர்ச்சை எழுந்திருக்கிறது. ஏற்கனவே மற்றொரு விமானமும் இவ்வாறு பயிற்சியின் போது விபத்துக்குள்ளானமை தொடர்பிலேயே தற்போது பேசுபொருள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனினும் இலங்கை அரசாங்கம் இரண்டாவது விபத்து தொடர்பில் முந்திக் கொண்டு சில விடயங்களை வெளியிட்டமை தற்போது கேள்வியை எழுப்பியிருக்கிறது. முன்னாள் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித் பண்டார தென்னகோன் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். இது சீனாவை திருப்திப்படுத்தும் நடவடிக்கையா என்பது குறித்தும் தற்போது கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விபத்து நடந்தது உடனேயே பெருந்திருக்கல் அமைச்சராக செயற்படும் பிமல் ரட்நாயக்க இந்த விபத்து விமானத்தின் இயந்திர கோளாறால் ஏற்படவில்லை என்றும் அதன் இயக்கியால் ஏற்பட்ட தவறே என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் இதனை மறுத்துள்ள முன்னாள் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித் பண்டார தென்னகோன், சாதாரணமாக ஒரு விபத்து நடந்த பின்னர் அது தொடர்பாக குழு ஒன்று நியமிக்கப்பட்டு அந்த குழுவின் அறிக்கை வந்ததன் பின்னரே பாதுகாப்பு அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிடும் வழக்கம் இருக்கிறது. என்றாலும் பிமல் ரட்நாயக்க முந்திக் கொண்டு இந்த காரணத்தை கூறியிருப்பது ஏற்கத்தக்கது அல்ல என்று குறிப்பிட்டிருக்கிறார். இது விமானப்படையை பொறுத்தவரையில் ஒரு அவமதிப்பு செயல் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே முதலில் விமானப்படை உரிய விசாரணைகளை நடத்த வேண்டும், அதன் அறிக்கை பாதுகாப்பு அமைச்சிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும், அதன் பின்னரே அரசாங்கம் இது தொடர்பான அறிக்கையை வெளியிட வேண்டும் என்றும் பிரமித் பண்டார தென்னகோன் குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் அவருடைய திறன் செயல் அதிகாரி எலான் மஸ்கும் மேற்கொண்ட நடவடிக்கை தற்போது சீனாவுக்கு சாதகமாக அமைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அரசு ஊழியர்களை சிக்கன நடவடிக்கையின் அடிப்படையில் எலான் மஸ்கும் டொனால்ட் ட்ரம்பும் பதவி நீக்கம் செய்திருந்தனர். பெருமளவான அரசு ஊழியர்கள் இதன் காரணமாக பதவியில் இருந்து நீக்கப்பட்டனர். இதனையடுத்து குறித்த அரச ஊழியர்கள் பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்டனர். எனினும் இதனை பயன்படுத்திக் கொண்ட சீன நிறுவனங்கள் அவர்களை தமது நிறுவனங்களில் வேலைக்கு அமர்த்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக சீன நிறுவனங்கள் புதிதாக நிறுவனங்களை நிறுவி அவற்றுக்கு அமெரிக்க அரசாங்கத்தினால் விலக்கப்பட்ட அரச ஊழியர்களை பணிக்கு அமர்த்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து சந்தேகம் எழுந்ததை அடுத்து ராய்டர்ஸ் நிறுவனம் அரச நிறுவனம் ஒன்றுடன் இணைந்து நடத்திய ஆய்வின் போது பல்வேறு தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதன் அடிப்படையில் அமெரிக்க அரசாங்கத்தினால் பாதிக்கப்பட்ட இந்த ஊழியர்களை வைத்துக் கொண்டு சீனாவின் நிறுவனங்கள் உளவு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நிறுவனங்கள் போலியாக பதிவு செய்யப்பட்டு அதற்கு பெருமளவு கொடுப்பனவுடன் அமெரிக்க அரசாங்கத்தினால் விலக்கப்பட்ட அரச ஊழியர்கள் சேர்த்துக் கொள்ளப்பட்டுள்ளார்கள். எனினும் இந்த குற்றச்சாட்டை சீன அதிகாரி ஒருவர் மறுத்திருக்கிறார். நாடுகளின் தனியுரிமையை தாம் மதிப்பதாகவும் இது பொய்யான குற்றச்சாட்டு என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் 2020ஆம் ஆண்டு சிங்கப்பூரை சேர்ந்த ஒருவர் அமெரிக்காவில் போலியான நிறுவனம் ஒன்றை நிறுவி அதற்கு அமெரிக்கர்களை பணிகளுக்கு அமர்த்தியிருந்தார். இதன் போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது அவர்கள் அமெரிக்காவின் நடவடிக்கைகளை சீனாவுக்கு அனுப்புவதற்காக பணிக்கு அமர்த்தப்பட்டிருந்தமை தெரியவந்ததை அடுத்து தற்போதும் அதே சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது.
இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரரும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் ஆலோசகராகவும் இருக்கும் ராகுல் டிராவிட் சக்கர நாற்காலியில் மைதானத்துக்குள் வந்தமை வியப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றது. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் ஆலோசகராக செயல்படும் அவர் மைதானத்துக்குள் சக்கர நாற்காலியில் வந்து அணியை நெறிப்படுத்திக் கொண்டிருந்தார். இதனையடுத்து அவர் ஏற்கனவே இடம்பெற்ற போட்டியொன்றில் காலில் காயமடைந்ததாகவும் அது நடக்க முடியாத அளவுக்கு அவருக்கு வேதனையை அளித்துள்ளதாகவும் இதன் காரணமாகவே அவர் சக்கர நாற்காலியில் வந்து போட்டிகளை நெறிப்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது ராகுல் டிராவிட்டின் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை பொறுத்தவரையில் இந்த முறை சிறப்பாக விளையாட வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காகவே ராகுல் டிராவிட் இவ்வாறான ஒரு செயலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.